C S K மேட்ச தோத்துட்டாங்கப்பா. தோத்த மேட்சுக்கு போய் இப்படி கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கீங்க. பேசாம இருங்க. மேட்சை ஜெயிக்கிறத தோக்குறதா முக்கியம். எங்களுக்கு நேத்து தலை தரிசனம் வந்து கிடைச்சிருக்குல, அதுவும் தரமான தரிசனம் வந்து கிடைச்சிருக்குல, இது போதும்ப்பா எங்களுக்கு, இது போதும். இப்படி தாங்க தோனி ரசிகர்கள் எல்லாருமே நேத்து தோனி விளையாண்ட இன்னிங்ஸை பார்த்து பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. தோனி ஃபேன்ஸ் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா தோனியோட மனைவி இருந்துகிட்டு நீங்க விளையாண்ட ஆட்டத்தை பார்த்து நம்ம மேட்ச் தோத்ததே நான் வந்து மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல தோனி கொடுத்த இன்னிங்ஸை நம்ம யாருமே மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டுட்டாரு. இதுக்கு முன்னாடியும் தோனி இதே மாதிரி அதிரடியா வந்து விளையாண்டுருக்காரு. ஆனா நேத்து விளையாண்ட இன்னிங்ஸே வேற அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்த உடனே ஃபோர் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. எப்பயுமே தோனியை பொறுத்த வரைக்கும் விளையாட வந்தாலும் ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் ஃபேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் விளையாட வந்து ஆரம்பிப்பாரு. ஆனா நேத்து தோனி வந்தவுடனே ஃபோர் அடிச்ச உடனே அப்படியே தோனி ரசிகர்கள் வந்து ஆரவாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. கிட்டத்தட்ட கிரவுண்ட்ல வந்து சவுண்ட் வந்து நூத்தி இருபத்தெட்டு டெசிபல் வரைக்கும் வந்து போயிருச்சு. அந்த அளவுக்கு அவங்களோட சந்தோஷத்தை வந்து அடக்கவே முடியல. ஏன்னா இந்த ஐபிஎல் வந்து என்னதான் சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாலும் தல தரிசனத்தை பார்க்க முடியலன்னு சொல்லி ரொம்ப தோனி ஃபேன்ஸ் வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அவர் ஃபோர் அடிச்சவனே அப்படியே வந்து தோனி ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை அடக்குறதுக்குள்ள அடுத்து மூணாவது பால்ல வேற ஒரு பவுண்டரி அடிச்சிட்டாரு. இத வந்து பார்த்தோன்னே தோனி ஃபேன்ஸ் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வேற லெவல்ல தலை தரிசனம் வந்து நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா துள்ளி குதிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்த ஓவர்ல வேற ஒரு சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இதெல்லாம் விட கடைசி ஓவர்ல அவர் விளையாண்ட விதம் தாங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா போயிருச்சு. மனுஷன் இந்த வயசுல கூட இப்படி பட்டைய கிளப்புறாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆச்சரியப்படுற மாதிரிதான் கடைசி ஓவர்ல வந்து ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் சும்மா ஜடேஜாக்கு ஸ்ட்ரைக்கே கொடுக்காம ஒத்த ஆளா நின்னு இருபது ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இதனாலதான் நேத்து மேட்ச சிஎஸ்கே தோத்ததுக்கு அப்புறமே கூட தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே இது போதும்பா எங்களுக்கு, தலை எந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு, இது போதாதா எங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தோனியை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து தோனியோட மனைவியான சாக்ஷியும் ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. என்னன்னா, நேத்து நீங்க விளையாண்ட ஆட்டத்தை வந்து நான் பார்க்கும்போது நான் மேட்ச் தோத்ததே வந்து மறந்துட்டேன், அந்த அளவுக்கு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. உண்மையில சோசியல் மீடியா ஓபன் பண்ணாலே தோனியை பத்தி தாங்க வந்து பேச்சு வந்து ஓடிட்டு இருக்கு. இவர் இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தனால நேத்து வந்து இவருக்கு எலக்ட்ரிக் ஸ்ட்ரைக்கர் அவார்டே வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு தான் தோனி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நீங்க விளையாடுறதெல்லாம் சரி, நேத்தெல்லாம் எப்படி கடைசி நேரத்துல வந்து இப்படி விளையாண்டீங்க, இப்படி இருக்கும்போது கொஞ்சம் முன்னாடி வரக்கூடாதா, சமீர் ரிஸ்வி பிளேஸ்ல வந்து நீங்க களமிறங்குனீங்க அப்படின்னா எப்படி இருக்கும், நேத்து நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்க கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்போம், ஏன் தல இந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்து விளையாடுங்களேன்னு சொல்லிட்டு தோனி ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா நம்ம என்னதான் வந்து சொன்னாலும் தோனி முன்னாடி வந்து விளையாடலாம், இந்த பிளேஸ்ல வரலாம்னு சொன்னாலும் தோனியை பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி பிளான் வந்து வச்சிருப்பாரு. அதை தான் அவர் அப்படியே வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாரு. சரி, இந்த சீசன்ல நான் வந்து முன்னாடியே வந்து விளையாடுறேன், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சீசன்ல என்ன பண்ணுவாங்க, நான் விளையாண்டு மேட்சை ஜெயிச்சு கொடுக்கறதா முக்கியம், யங் பிளேயர்ஸ் விளையாடுறதானே வந்து முக்கியம், அதனால நான் என்னோட இடத்துலதான் வந்து களமிறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தோனி ரொம்ப தெளிவா வந்திருக்காரு. அதனாலதான் யங் பிளேயர்ஸை வந்து முன்னாடி இறக்கி விட்டுட்டு கடைசி நேரத்துல வந்து தோனி வந்து வராரு. ஆனா நேத்து மேட்சை பார்த்த உடனே சேப்பாக்கத்துல டிக்கெட் எடுத்தவங்க தாங்க செம்ம காண்ட்ல இருக்காங்க. என்ன தல, நம்மளோட சொந்த மண்ணுல இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை குடுக்கறத விட்டுட்டு நீ பாட்டுக்கு போய் விசாகப்பட்டினத்துல வந்து விளையாண்டுருக்க, சொல்லியிருந்தா நான் அங்க டிக்கெட் எடுத்திருப்பேன்ல, உன்னோட தலை தரிசனத்தை பாக்குறதுக்காண்டி தானே நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், கடைசி நேரத்துல இப்படி பண்ணிட்டியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோனி ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் சொந்த மண்ணுல இந்த மாதிரி ஒரு தரிசனம் வந்து இருக்கா அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோனியோட இந்த இன்னிங்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.